வணக்கம், நான் தனுராஜ். நான் இப்பொழுது கல்முனையில் நின்று கொண்டிருக்கின்றேன். கல்முனையில் எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கல்முனையில் எல்லோருக்கும் தெரிந்த இடம்தான் கல்முனை ஹாஸ்பிட்டல். இங்கால பார்த்தீங்கன்னா தெரியும் கல்முனை ஹாஸ்பிட்டல். அங்கால மடுவத்தை அப்படி போகிற இங்கால பக்கம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால வந்து பாண்டிருப்பு தியேட்டர், அதே போல் அங்கால மருதமுனை, அங்கால வந்து களுவாஞ்சிக்குடி அப்படி போகின்ற இந்த மெயின் ரோட்டில், குறிப்பாக கல்முனையிலிருந்து வெற்றிக்குளம் செல்கின்ற இந்த மெயின் ரோட்டில் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அருகாமையில் ஒரு டிவிஎஸ் என்கின்ற ஒரு மோட்டார் பைக் கடை ஒன்று இருக்கின்றது. இந்த கடைக்கு தான் நான் வந்திருக்கின்றேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்டர்கியூ பைக் இருக்கு, அதே போல் ரைடர் பைக் இருக்கு, அதே போல் ஐக்யூ பைக் இருக்கு. இதே போன்ற மூன்று பிராண்டில் மூன்று டிசைனில் பைக் இந்த டிவிஎஸ் கடையில் இருக்கின்றது. இந்த கடையில் இருக்கின்ற பைக் தொடர்பாகவும் இந்த கடை தொடர்பாகவும் தான் இந்த காணொலியில நான் உங்களுக்காக வழங்க போகின்றேன். வாருங்கள், கடைக்குள் செல்வோம். அங்கே எவ்வாறான மோட்டார் பைக்குகள் இருக்கின்றது என்பது தொடர்பாக பார்க்கலாம். நம்ம கடைக்குள்ள போறேன். இதுதான் இந்த கடை. இந்த கடையோட பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா அதான் பவி டிவிஎஸ் மோட்டார் பைக் கடை. இந்த கடை வந்து நான் இந்த கடை தொடர்பான முழு விவரத்தையும் இந்த பேனர்ல வந்து ஃபுல்லாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கடையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையில் அதிகமான பைக் வந்து ஸ்கூட்டர் பைக் தான் அதிகமான பைக் இருக்கின்றது. நீங்கள் இந்த காணொலியில பார்க்கின்ற போது இந்த இருக்கு என்டர்கியூ பைக் ஸ்கூட்டர் இருக்கு. அதே போல இந்த எலக்ட்ரிக்கல் பொருத்தப்பட்ட இந்த ஐக்கு பைக் இந்த இருக்கு. இதே போல ரெண்டு ஸ்கூட்டி இங்க இருக்கு. அதையும் தாண்டி அங்கால வந்து ரைடர் என்கின்ற ஆண்களுக்காக தயாரிக்கப்பட்ட ரைடர் என்கின்ற பைக்கிலும் இருக்கின்றது. சில வேளை இந்த வீடியோ பார்க்கக்குள்ள ஆண்கள் மட்டும்தான் நான் ஓடுறேன் சில பேர் இந்த கலாய்க்கியும் தோணும். என்னன்னா இப்போ வந்து பைக் வந்து எந்த பைக்கில் யார் ஓடுறாருன்னு சொல்லி ஒரு கணிக்க முடியாத இருக்கு. ஆண்கள் ஓடுற பைக்கில் பெண்களும் ஓடுறார்கள், பெண்கள் ஓடுற பைக்கில் ஆண்களும் ஓடுறார்கள். இவ்வாறு மனிதர்களுக்காக தயாரிக்கப்பட்ட பைக் தான் சொல்லணும். அவங்களுக்காக தயாரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பைக் தான் இந்த கடையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பைக் தொடர்பாகத்தான், இந்த பைக்கினுடைய விலை தொடர்பாகத்தான் நாம் இப்பொழுது உங்களுக்காக வழங்க போகின்றேன். இப்போ ஒவ்வொரு பைக்கிலாக நாம பார்த்து வருவோம். சரி, நாம முதலாவது பார்க்க போற பைக் தான் இந்த என்டர்கியூ ஸ்கூட்டர் பைக். இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கடையில அதிகமாக என்டர்கியூ பைக் தான் கிடைக்கின்றது. இந்த என்டர்கியூ பைக்கில் வந்து குறிப்பிட்டு சொல்லணும் என்னன்னு சொன்னா ஒரே கலர்ல, அதாவது சிவப்பு நிறம் கருப்பு நிறம் என இரு கலவையில தயாரிக்கப்பட்டிருக்கின்ற என்டர்கியூ ஸ்கூட்டர் பைக் தான் இந்த கல்முனையில் இருக்கின்ற பவி டிவிஎஸ் கடையில வந்து அதிகமாக இப்பொழுது நான் இன்று காணொலி பதிவு செய்து கொண்டிருக்கின்ற இந்த நாளில் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்ப எங்கு பார்த்தாலும் இந்த என்டர்கியூ பைக்கினுடைய இந்த ஸ்கூட்டர் வந்து சிவப்பு நிறத்துல தான் இந்த கடையில இந்த நாள்ல நின்று கொண்டிருக்கு. இந்த பைக்ல பாத்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலும் அதிகமாக இப்பொழுது எங்கும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்ற பைக்ல சொன்னா இந்த என்டர்கியூ டிவிஎஸ்னுடைய இந்த ஸ்கூட்டர் தான் எங்கு பார்த்தாலும் கண்களுக்கு தென்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில தான் இந்த கல்முனையில அமைந்திருக்கின்ற பவி டிவிஎஸ் மோட்டார் பைக் கடையில வந்து அதிகமான பைக் வந்து இந்த என்டர்கியூ பைக்ல வந்து தற்பொழுது இங்க இறக்கியிருக்காங்க. என்னன்னு சொன்னா அதிகமான நபர்கள் இந்த பைக்கிலை தற்பொழுது வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக இந்த பைக் வந்து இப்ப இலங்கையில வந்து அதிகமாக இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த பைக்கில் பத்தி நான் சொல்ல வேண்டும் அப்படி என்கிற ஒரு கட்டாயப்பாடும் எனக்கு இல்லை. ஏன்னு சொன்னா இந்த பைக் தொடர்பாக நான் முன்பும் பல காணொலிகளை பதிவிட்டிருக்கின்றேன். குறிப்பாக பெட்டிக்குளோ இருக்கின்ற கடை, அதே போல களுவாஞ்சிக்குடியில் இருக்கின்ற கடை, அதே போல இப்போது நான் கல்முனையில வந்திருக்கின்றேன். இந்த கல்முனையிலையும் வந்து இந்த என்ட்ரக்யூ பைக் தொடர்பாகத்தான் உங்களிடம் நான் இப்போது பேச போகின்றேன். எனவே இந்த பைக்கில் இருக்கின்ற பார்ட்ஸ் தொடர்பாகவோ அல்லது இந்த பைக்கினுடைய கண்டிஷன் தொடர்பாகவோ உங்களிடம் நான் இன்று கதைக்கப் போவதில்லை. ஏனென்றால் இந்த கடையில தற்பொழுது இந்த நிலையில இந்த நாளில் என்ன விலை போகின்றது என்பது தொடர்பாகத்தான் நான் இப்பொழுது உங்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டும். இந்த இருக்கு என்ட்ரக்யூ பைக் வந்து இந்த பைக் வந்து முழு பேமெண்டா 8,90,000 ரூபாயாக இந்த கடையால இந்த பைக்கிலுக்கு விலையானது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த பைக்கிலுக்கு வந்து டிஸ்கவுண்டாக 60,000 ரூபாய் டிஸ்கவுண்டாக உங்களுக்கு இவங்க இந்த கடையால கழிக்கப்படுகின்றது. எனவே டிஸ்கவுண்ட் விலையிலிருந்து டிஸ்கவுண்டை கழித்தால் 8,39,000 ரூபாய்க்கு இந்த பைக்கிலை நீங்க இந்த கல்முனையில் இருக்கின்ற பவி மோட்டார்ஸ் கடையில வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த என்ட்ரக்யூ வெஹிக்கிளுக்கு வந்து இங்க 8,39,000 ரூபாயாக இந்த கடையால இந்த வெஹிக்கிளினுடைய விலையானது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல டிவிஎஸ் கம்பெனியினுடைய இன்னும் ஒரு பைக் கொண்டு வந்திருக்கின்றது. இந்த பைக்கிலே நான் வந்து பைக்கு கடைகளுக்கு சென்றிருக்கின்றேன், நிறைய கடைகளுக்கு. அவ்வாறு சென்ற காலகட்டங்களில் எல்லாம் நான் என்ற கண்ணில் தென்படாத ஒரு டிவிஎஸ் மோட்டர் பைக் கடை ஒன்றை இந்த கடையில கண்டிருக்கின்றேன். இதான் வந்து இந்த டிவிஎஸ் கம்பெனியினுடைய ஐக்யூ என்கின்ற ஸ்கூட்டர். இந்த ஸ்கூட்டரை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஸ்கூட்டர் வந்து பெட்ரோலில் செல்லாமல் இந்த கரண்டில் செல்கின்ற ஒரு ஸ்கூட்டராகத்தான் இந்த ஸ்கூட்டர் காணப்படுகின்றது. இந்த ஸ்கூட்டர் கிட்டத்தட்ட ஒருக்கா நம்ம ஃபுல்லாக சார்ஜ் பண்ணி எடுக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் வந்து 75 கிலோமீட்டர் ஓடக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த கல்முனையில இருந்து மட்டக்களப்புக்கு செல்கின்ற தூரம் பயணிக்கலாம். ஆனால் திரும்பி வர முடியாது. திரும்பி வர வேண்டும் என்று சொன்னால் மட்டக்களப்புல இன்னும் ஒரு சார்ஜ், அங்கே ஒரு சார்ஜ் போட்டு தான் திரும்பி இங்கே வரக்கூடியதாக இருக்கும். எனவே 70-75 கிலோமீட்டர் ஓடக்கூடிய வகையில தயாரிக்கப்பட்டிருக்கின்ற டிவிஎஸ் கம்பெனியினுடைய இந்த ஸ்கூட்டர் வந்து எலக்ட்ரிக் வடிவமைப்பினூடாக முழுமையாக தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஸ்கூட்டருடைய பெயர் வந்து ஐக்யூ என்கின்ற இந்த ஸ்கூட்டர். இந்த ஸ்கூட்டரை பிடித்திருந்தாலும் நீங்கள் பெரும்பாலும் இவ்வாறான ஸ்கூட்டரை வந்து பெண்கள் அதிகம் விரும்பி எடுப்பார்கள். ஏன்னு சொன்னால் பெண்களுக்கு லாங் ட்ரிப் ஓட வேண்டும் என்ற கட்டாயப்பாடு இல்லை. தங்களுடைய ஏரியாவுக்குள்ள, தங்களுடைய கிராமத்துல, தங்களுடைய ஊர்ல வந்து சிறு சிறு பயணங்களை மேற்கொள்வதற்கு ஆகச்சிறந்த வெஹிக்கிளாக இருக்கும். ஏன்னு சொன்னால் செலவு குறைந்த வெஹிக்கிளாக இருக்கும். அதே போல பெட்ரோல் அடிக்க தேவையில்லை. தங்களிடம் இருக்கின்ற வீடுகளில் இருக்கின்ற மின்சாரத்தை பயன்படுத்தி இந்த பைக்கினுடைய பேட்டரியை சார்ஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான இடங்களுக்கு சென்று சிறு சிறு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இது ஒரு பெண்களுக்கு உகந்த வெஹிக்கிளாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே இந்த ஐக்கு வெஹிக்கிளுக்கு வந்து இந்த கடையால 7,99,000 ரூபாயாக இந்த கடையால பவி டிவிஎஸ் மோட்டோபைக் கடையால வந்து இந்த வெஹிக்கிளுக்குரிய விலையானது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல டிஸ்கவுண்ட் வந்து இந்த வெஹிக்கிளுக்கும் வழங்கப்படுகின்றது. என்றைக்கு வெஹிக்கிளுக்கு டிஸ்கவுண்ட் வழங்கப்படுவதை போல இந்த ஐக்கு வெஹிக்கிளுக்கும் வந்து டிஸ்கவுண்ட் ஆனது வழங்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இந்த ஐக்கு வெஹிக்கிளுக்கு வந்து 50,000 ரூபாயானது இந்த கடையால டிஸ்கவுண்டாக வழங்கப்படுகின்றது. எனவே விலையிலிருந்து டிஸ்கவுண்ட் 50,000த்தினை கழிக்கின்ற போது 7,49,000 ரூபாயாக இந்த பைக்கிலுக்குரிய முழு பிரைஸ் ஆனது, அதாவது விலையானது முடிகின்றது. எனவே இந்த பைக்கிலை இந்த கடையிலிருந்து நீங்கள் எடுத்துச் செல்கின்ற போது இந்த பைக்கிலுக்குரிய விலையானது 7,49,000 ரூபாயினை கட்டி நீங்கள் இந்த பைக்கிலை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல இந்த கடையில வந்து இரண்டு என்டர்கியூ பைக், ஐக்கு பைக்கில் என இரண்டு பைக்கிலையும் பார்த்துவிட்டோம். இந்த கடையில மூன்றாவதாக ஒரு பைக் இருக்கின்றது. அதுதான் வந்து ரைடர் பைக் வந்து. அந்த பைக் வந்து இங்க இந்த கடையில வந்து இரண்டு பைக் அந்த குங்கல்ல இருக்கு. அந்த பைக்ல தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். நம்ம அடுத்து மூன்றாவதாக பார்க்க போற பைக் தான் ரைடர் பைக். இந்த ரைடர் பைக் வந்து இந்த கடையில வந்து இரண்டு கலர்ல இருக்கு. ஒன்று நீல கலர், ஒன்று கருப்பு கலர். உங்களுக்கு தெரியும், இந்த கருப்பு கலர் ரைடர் பைக்கிலை பொறுத்தவரையில் இலங்கையில வந்து கிட்டத்தட்ட இது இறக்குமதி செய்த காலகட்டத்தில் இருந்து பெரும்பாலான பைக் வந்து ரைடர் பைக் கலர் வந்து கருப்பு நிறத்துல எங்கு பார்த்தாலும் எங்கு கடையிலையும் எல்லா கடையிலையும் வந்து கருப்பு நிறத்துல இந்த ரைடர் பைக்கிலானது இருந்து கொண்டு இருந்தது. ஆனா தற்பொழுது ஒரு மாத கால பகுதிக்குள்ள இந்த நீல கலர் ரைடர் பைக் வந்து ஒரு மாத கால பகுதிக்குள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது அப்படிங்கிறத இந்த கடையினூடாக நாங்கள் தெரிந்து கொண்டோம். இதன் அடிப்படையில இம்மாத கால பகுதியில், அதாவது ஒரு மாத கால பகுதியில் இறங்கிய ரைடர் பைக் தான் இந்த நீல கலர் ரைடர் பைக். இந்த பைக் வந்து டிஜிட்டல் மீட்டர் அடிப்படையில வேலை செய்யக்கூடிய டெக்னாலஜியை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த ரைடர் பைக் வந்து 75 கிலோமீட்டர் ஓடக்கூடிய வகையில தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 75 கிலோமீட்டர் ஓடுகின்ற அந்த என்ஜின் பொருத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பைக்கிலும் எடுத்து ஓடுகின்றவர்களுக்கு பெட்ரோல் செலவை கொஞ்சம் கம்மி பண்ணக்கூடிய வகையில இந்த பைக்கிலானது உங்களுக்கு பாவனைக்கு உதவக்கூடியதாக இருக்கும். எனவே நாம இந்த கருத்த ரைடர் பைக், அதே போல நீல ரைடர் பைக், இந்த பைக்கிலுக்குரிய விலையானது இரண்டு பைக்கிலுக்கும் வந்து ஒரே விலையாகத்தான் இந்த கடையில வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ரைடர் பைக்கினுடைய விலையானது 8,44,000 ரூபாயாக இந்த கடையால இந்த ரைடர் பைக்கினுடைய விலையானது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஸ்கூட்டர் பைக்கிலுக்கு அந்த டிஸ்கவுண்ட் வழங்கியதை போல இந்த ரைடர் பைக்கிலுக்கும் வந்து இந்த கடையால டிஸ்கவுண்ட் ஆனது வழங்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில இந்த ரைடர் பைக்கிலுக்கு 75,000 ரூபாய் டிஸ்கவுண்டாக இந்த கடையால் வழங்கப்படுகின்றது. எனவே ரைடர் வெஹிக்கிளினுடைய மொத்த விலையில இருந்து 75,000 ரூபாய் டிஸ்கவுண்டை கழிக்கின்ற போது இந்த ரைடர் வெஹிக்கிளுக்கு 7,69,000 ரூபாயாக இந்த வெஹிக்கிளுடைய முழு பேமெண்ட் ஆனது முடிகின்றது. எனவே இந்த வெஹிக்கிளை நீங்கள் எடுக்க விரும்பினால் 7,69,000 ரூபாயினை செலுத்தி இந்த வெஹிக்கிளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து நான் இந்த பைக் தொடர்பாக, இந்த பவி மோட்டார்ஸ் கடையில் இருக்கின்ற பைக் தொடர்பாக முழுமையான ஒரு விளக்கத்தை உங்களுக்கு வழங்கியிருந்தேன். அதே போல இந்த பைக்கில் வந்து நான் கைக்கு ரெடி காசு இருக்கின்ற போது தான் எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தேன். ஆனால் நீங்கள் இந்த கடைக்கு, பவி மோட்டார்ஸ் கடைக்கு நீங்கள் வருகின்ற போது இந்த பைக்கிலை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் உங்களிடம் கைகளில் குறைவான பணம் இருக்கின்ற காலகட்டங்களில் லீசிங் வசதியினூடாகவும் இந்த மோட்டார் பைக் கடையில வந்து இங்கு இருக்கின்ற மோட்டார் பைக்கிலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த பவி டிவிஎஸ் மோட்டார்ஸ் கடையில வந்து இம்மாதம் முழுவதும் ஒரு சில விசேட கழிவுகளும் உங்களுக்காக வழங்கி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில விலைக்கழிவு 75,000 ரூபாய் என இந்த இதுல வந்து இந்த நோட்டீஸ்ல நான் வந்து குத்தப்பட்டிருக்கின்றது. விலைக்கழிவு 75,000 ரூபாய் என்ற அடிப்படையில இந்த போட்டு அந்த பைக்கிலுக்குரிய டபுள் பேமெண்ட் எவ்வளவு என்பது தொடர்பாகவும் ஃபுல்லா போட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில வந்து அந்த HL 100 வெஹிக்கிளுக்கு வந்து 83,000 ரூபாயினை கட்டி மீதி பணத்தினை நீங்கள் வந்து லீசிங் ஊடாக செலுத்தி பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது HL 100 bike. இந்த HL 100 bike என்பது சில பேருக்கு தெரியாம இருக்கும். இந்த HL 100 bike என்பது நம்ம சோட்டா சொல்லி அந்த தும்பி பைக் என்று சொல்லுவோம், அந்த பைக் தான் இந்த பைக். அதே போல இந்த ஐக்யூ என்கின்ற இந்த எலக்ட்ரிக் பைக்கிலுக்கு வந்து 99,000 ரூபாயினை கட்டி இந்த பைக்கிலை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனைய பணத்தினை லீசிங் ஊடாக கட்டி இந்த பைக்கிலை நீங்கள் எடுத்துச் செல்லக்கூடியதாக இருக்கும். அதே போல ரைடர் வெஹிக்கிளுக்கு வந்து 1,50,000 ரூபாயினை கட்டி மீதி பணத்தினை லீசிங் ஊடாக செலுத்தி இந்த ரைடர் வெஹிக்கிளை நீங்கள் எடுத்து ஓடக்கூடியதாக இருக்கும். அதையும் தாண்டி இந்த என்ட்ரிக்யூ வெஹிக்கிளுக்கும் 1,50,000 ரூபாயினை கட்டி இந்த வெஹிக்கிளை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீதி பணத்தை லீசிங் ஊடாக இந்த கம்பெனிக்கு நீங்கள் செலுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த பவி டிவிஎஸ் கம்பெனியானது, இந்த கடையானது கல்முனையில மாத்திரம் இல்லாமல் களுவாஞ்சூடியிலையும் இருக்கின்றது. எனவே இந்த கடையானது களுவாஞ்சூடியிலையும் ஒரு கிளை இருக்கு, கல்முனையிலையும் ஒரு கிளை இருக்கு. அந்த அடிப்படையில நீங்க இந்த பைக்கிலை வாங்க விரும்பினால் அல்லது இந்த பைக் தொடர்பாக பேச விரும்பினால் அது தொடர்பாக தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கமும் இந்த இருக்கின்றது. 0752 75277 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு நீங்கள் மேலதிகமான விளக்கத்தை நீங்கள் இங்கு கேட்டு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த அருகே தொலைபேசி இலக்கம். இவ்வாறு தான் இந்த கல்முனையில் இருக்கின்ற பவி டிவிஎஸ் கடையினுடைய அந்த காட்சியானது இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கு இருக்கின்ற வெஹிக்கிளாக இருக்கட்டும், இங்கு இருக்கின்ற அதாவது உங்களை இந்த வெஹிக்கிள் தொடர்பாக நீங்கள் முழுமையான விளக்கத்தை கேட்பதற்கு இருக்கின்ற கடையினுடைய அந்த அங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஆளாக இருக்கட்டும், உங்களிடம் கனிமையான மொழியில் கனிவான மொழியில் பேசி உங்களுக்கான முழு விளக்கத்தை தரக்கூடிய வகையில இந்த பவி மோட்டார்ஸ் கடையானது அழகாக நீட்டாக கல்முனையில ஹாஸ்பிட்டலுக்கு, அதாவது கல்முனை ஹாஸ்பிட்டலுக்கு அருகாமையில வந்து அழகான ஒரு கடை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இங்கு இருக்கின்ற வெஹிக்கிளை நீங்கள் எடுக்க விரும்பினால் நான் உங்களுக்கு தொலைபேசி இலக்கத்தையும் வழங்கியிருக்கின்றேன். இந்த கடைக்கு வந்து நீங்க வெஹிக்கிளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் தனுராஜ். நன்றி, வணக்கம்.